வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு பகுதி உயர் அழுத்தம் நிலை கொண்டிருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் உயர் அழுத்தம் தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெயில் சற்று அதிகரித்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, தூத்துக்குடி கிழக்கு பகுதி, மேலும் திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் இன்று மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி பரவலான மழைப்பொழிவும், கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி பரவலான மழைப்பொழிவு இருந்தாலும் கிழக்கு பகுதி உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலனம் மாலை நேரங்களில். மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதி நிலப்பரப்பை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, நீலகிரி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, கர்நாடகாவிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. மேலும் கேரளாவிலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 24ஆம் தேதி புதன்கிழமை. நாளை ஏப்ரல் 25ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே தெற்கு பகுதி கொஞ்சம் கூடுதலாகவும் வடக்கு பகுதி சற்று குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 26ஆம் தேதி. மேலும் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழையின் தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களாகவும் ஏப்ரல் 27ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு மே மாதம் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 1, 2, 3 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக ஒரு காற்று சுழற்சி அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 1, 2, 3 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகம் நிலப்பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மே மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் ஏப்ரல் 24ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சியில் பரவலாகவும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 25, 26 தேதிகளில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து வெப்பச்சலன மழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு மே மாதம் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலை வரக்கூடிய நாட்களில் சற்று உயர்ந்தே இருக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும், அதைவிட சற்று கூடுதலான வெப்பநிலை தென் மாவட்டங்களுக்கும், அதைவிட கூடுதலான வெப்பநிலை மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான வெப்பநிலை என்பது திருச்சி, கரூர், ஈரோடு, சேலம், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் திருவண்ணாமலை, நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தாராபுரம், திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வெயிலின் தாக்கம் சற்று கூடுதலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், கரூர், திருச்சி மற்ற மாவட்டங்களை விட இந்த மூன்று மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான 1 டிகிரி கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் திருச்சி, மன்னிக்கணும், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மேற்கு பகுதி, மேலும் மதுரை, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி கிழக்கு பகுதி, ராமநாதபுரம், தொண்டி, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, வேளாங்கண்ணி, புதுச்சேரி, காரைக்கால், சென்னை இந்த இடங்களை பொறுத்தவரை உள் மாவட்டங்களை விட குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குறைவான வெப்பநிலை என்பது கடல் ஓரங்களிலும், அதைவிட சற்று கூடுதலான வெப்பநிலை என்பது தென் மாவட்டங்களுக்கும், அதைவிட சற்று கூடுதலான வெப்பநிலை என்பது மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான வெப்பநிலை இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பநிலை உயர்ந்தே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. சென்னையில் 33 டிகிரி செல்சியஸ் இருக்கும் இடத்தில் ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு பிறகு 30 டிகிரி செல்சியஸாக குறைய வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள் பொறுத்தவரை 42 டிகிரி செல்சியஸ் இருக்கும் இடத்தில் 39 டிகிரி செல்சியஸாகவும், 40 டிகிரி செல்சியஸ் இருக்கும் இடத்தில் 37, 38 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு பிறகு வெயில் தொடர்ந்து இருக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதத்திலும் வெயில் சற்று அதிகரித்தாலும் வெப்பச்சலன மழை படிப்படியாக மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு உள் மாவட்டங்களுக்கும் மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று வரக்கூடிய நாட்களிலும் படிப்படியாக வட மாகாணங்களுக்கு மழை படிப்படியாக விலக வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 24ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அனுராதபுரம், வவுனியா, புத்தளம், மன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புளைக்கு தெற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, ஹம்பந்தொட்ட, சிலாபம் இந்த இடங்களை பொறுத்தவரை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 25ஆம் தேதி பரப்பில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 25ஐ விட 26, 27, 28 தேதிகளில் பெரும்பாலும் வடக்கு மாகாணங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களிலும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டும் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 26, 27, 28 தேதிகளில். மேலும் 29, 30 தேதிகளில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 1ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டி பிடித்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 1ஐ விட 2, 2ஐ விட 3 என்று படிப்படியாக வெப்பச்சலன மழை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைய இருக்கிறது. அதிகபட்சம் 20 முதல் 30 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை. மேலும் மே மாதம் 1ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது வங்காளதேசத்திலும். மேலும் ஆந்திராவுக்கு மேற்கு பகுதியும் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிப்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 5 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 29 நிமிடம். பௌர்ணமி. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.